ஆதவ் அர்ஜுன் யாரு அப்படின்னா, பிஜேபி கிட்ட எந்த அளவுக்கு அவர் ஒரு விசுவாசமான ஆள் அப்படின்றது எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ பாண்டிச்சேரியில மச்சான், அதாவது ஆதவ் அர்ஜுனுடைய மச்சான் ஒருத்தர் இருக்காரு, ஜோஸ் சார்லஸ். அவர் வந்து பாண்டிச்சேரியில காமராஜர் நகர் அப்படின்ற ஒரு தொகுதியில சீட் கேட்டிருக்காரு பிஜேபி சார்பா. பாண்டிச்சேரியில பிஜேபி ஃபண்டிங்கே அவர் தான். யாரு? ஜோஸ் சார்லஸ். இவர் யாரு? ஆதவ் அர்ஜுனோட மச்சான். ஆல்ரெடி மார்டின் பிஜேபியில இருக்கார். சரியா? இப்போ ஆதவ் அர்ஜுனோடைய முக்கியமான கோல் என்னன்னா, தமிழ்நாட்டுல விஜய பிஜேபி கிட்ட நல்லா சிக்க வச்சாச்சு. ஓகேவா? அவருடைய கோலே அதுதான். இப்ப ஆல்ரெடி நடந்துருச்சு, இப்ப முடிஞ்சிருச்சு. ஓகே, இனிமேல் விஜய் வந்து நினைச்சாலும் தப்பிக்க முடியாது. இது ஏன் பண்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்கள் விஜய் பின்னாடி போறாங்க. இதே ஆதவ் அர்ஜுன் இப்ப ஒரு கட்சி தொடங்குனா, இந்த தாவேகான்றது விஜய் இல்லாம ஆதவ் அர்ஜுன் கட்சி தொடங்குனா இந்த கூட்டம் போகுமா? போகாது. கண்டிப்பா இது நடக்காத ஒரு விஷயம். ஆதவ் அர்ஜுனால கட்சி தொடங்க முடியல. ஓகே, மார்டின் என்னதான் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு பணக்காரரா இருந்தாலும், பிஜேபி கொண்டு போய் கொட்டு கொட்டுன்னு கொட்டினாலும் கட்சின்ற ஒண்ணு தொடங்க முடியல. அதுக்கு மக்களுடைய சப்போர்ட் வேணும் இல்லையா? இப்போ மக்களுடைய ஆதரவு, ரசிகர்கள் வந்து நிறைய இருக்காங்க விஜய்க்கு. ஓகேவா? சோ அந்த ரசிகர்களை எல்லாம் காட்டி எப்படியாவது ஒண்ணு பிஜேபி கிட்ட இந்த விஜயை சிக்க வைக்கணும். அதாவது மற்ற சினிமா துறை பிரபலங்களுக்கெல்லாம் கூட நீங்க பேட்டியெல்லாம் கூட கேட்டிருப்பீங்க, எங்களுக்கும் வந்து அந்த சாயத்தை பூச பார்த்தாங்க, சூப்பர் ஸ்டார் ஒரு பேட்டியில கொடுத்திருப்பாரு, அதுல இருந்து நல்லா எஸ்கேப் ஆகி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இப்போ அந்த மாதிரிலாம் சும்மா பட்டும் படாம எல்லாம் நம்ம வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிஜேபி வந்து விஜய் நல்லா சிக்க வச்சிருச்சு. இதுக்கு மேல விஜய் தப்பிக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா கரூர் துயர சம்பவம் பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சாரமா இருக்கு, விஜய காலடியில வச்சு அமுக்கறதுக்கு. இது தெரியாம விஜயோட ரசிகர்கள் இன்னைக்கு வந்து விஜயோட சேர்ந்து அவங்க எல்லாமும் விஜய் விஜய்னு சுத்திட்டு இருக்காங்களே. இப்போ விஜயே இவ்வளவு பெரிய சிக்கல்ல இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுமே வேற வழி இல்லை, அவங்களால வேற ஒண்ணும் பண்ண முடியாது. இப்போ உண்மையா ஒரு விஷயத்த கேளுங்க, உண்மையாவே விஜய் மக்களுக்காக தான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு, மக்களுக்காக தான் அப்படின்னா, மக்களோட நலனுக்காக மட்டும்தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சு இவர் இப்படி பண்றாரு அப்படின்னா, 41 பேர் உயிர் இறந்திருக்காங்க. 41 பேர் தாவேக்காவுக்காக வந்து உயிர் இறந்தாங்கன்னு சொல்றாங்களே. இதே ஒரு நல்ல தலைவனா இருந்தா, மக்களுக்கான ஒரு தலைவனா இருந்தா, எப்படி மக்களுக்கான ஒரு தலைவனா இருந்தா, தம்னால தெரிஞ்சோ தெரியாமலோ சதியோ என்னவோ நம்மனால 41 உயிர் போயிருக்கு, இந்த அரசியலே நம்மளுக்கு வேணாண்டா, தெரிஞ்சோ தெரியாமலோ 41 உயிர் போயிடுச்சு. அதுக்கு ஈடு இணையே கிடையாது. இந்த அரசியல் வேணாண்டா, மக்களுக்கு நல்லது செய்யணும், அவ்வளவுதானே. நான் எங்கேயோ இருந்து நான் பண்றேன், என் சொந்த காசு தானே, நான் பண்றேன், நான் எப்படி வேணாலும் பண்றேன் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? இது வந்து இதை தானே நீங்க எதிர்பார்த்தீங்க, விஜய் வந்து கட்சி தொடங்கக்கூடாது, இதுதான் நீங்க எதிர்பார்த்தீங்க. அதெல்லாம் இல்ல. எந்த ஒரு தலைவனா இருந்தாலும் தன்னால 41 உயிர் போயிருக்குங்கும் போது அது நினைச்சு அதுல இருந்து வெளியில வரவே முடியாது. இவங்க எப்படி அதுக்குள்ளார ஒரு பொதுக்குழு கூட்டினாங்க? சரியா? 30 நாள் அமைதியா இருந்த என் தலைவன் அமைதியெல்லாம் இல்ல, அவர் 31வது நாள் மட்டும் அவர் வந்து அப்படி பேசி தள்ளிட்டாரா சொல்லுங்க? பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் மைக் எடுத்துட்டு போனாலே அப்படியே கிளாஸ் க்ளோஸ் பண்ணிட்டு போறவர் தான் விஜய். கரூர்ல செந்தில் பாலாஜி அச்சுன்னு தும்முனாலே கர்ச்சீஃப் எடுத்து கொண்டு போய் கொடுக்கறவர் தான் கரூர்ல டிஜிபியா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டிஜிபி சார் நீங்க கவலைப்படாதீங்க, அதுக்கு நான் சொல்லிக்கிறேன் பதில். இப்போ திலகவதி ஐபிஎஸ், இது யாருன்னா ஆதவோடைய பெரியம்மா. ஒரு காவல்துறை குடும்பத்தில இருந்து வந்த ஆதவ் இப்படி பேசலாமா? ஒரு டிஜிபிய இப்படி பேசலாமா? திலகவதி ஐபிஎஸ் மேடம்னா எனக்கு once upon a time role model. அவங்களோட நேர்மை, அவங்களுடைய ஒர்க் ஸ்டைல் எல்லாமே சூப்பரா இருக்கும். முதல் ஐபிஎஸ் அவங்க, முதல் பெண் ஐபிஎஸ் அவங்க, அவங்களுடைய ஹார்ட் ஒர்க். சரி, இப்ப நாங்க சொல்லலாமா உங்களுடைய பெரியம்மா டிஜிபி வரைக்கும் போய் உச்சத்தை தொட்டுட்டு வந்தாங்களே அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்னால, அப்ப சொல்லலாமா நாங்க அவங்க எத்தனை பேத்துக்கு இந்த மாதிரி, எத்தனை அரசியல் தலைவர்களுக்கு இந்த மாதிரி கர்ச்சீஃப் எடுத்து கொடுத்திருந்தாங்கன்னு சொல்லலாமா? சொல்லலாமா சார்? ஆதவ் சொல்லுங்க. ஒரு காவல்துறை அதிகாரியை கொச்சப்படுத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு ரைட்ஸ் இருக்கு? அதுவும் காவல்துறை குடும்பத்துல இருந்து வந்த நீங்க, அறிவில்ல கொஞ்சமாச்சும்? 30 நாள் உங்க தலைவர் வந்து அமைதியா இருந்ததுனால என்ன நினைச்சீங்க? 31வது நாள் உங்க தலைவர் வெளியில வந்து அப்படியே அறுத்து தள்ளிடுவார். செந்தில் பாலாஜி அண்ணாவை ரவுடின்னு சொல்றீங்க, என்ன பண்ணாரு உங்ககிட்ட? உங்ககிட்ட வந்து என்ன ரவுடித்தனம் பண்ணார்? உங்க வீட்டுல வந்து உங்க வீட்டுல உள்ள பெண்கள்கிட்ட ஏதாவது முறைகேடா நடந்தாரா? எதை வச்சு நீங்க அவரை ரவுடின்னு சொல்றீங்க சொல்லுங்க. நாங்கெல்லாம் இதை கேட்டு அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க சார், எதை வச்சு நீங்க ரவுடின்னு சொல்லுவீங்க அவரை? ஓ, அதாவது ரவுடிங்களா இதைத்தான் பண்ணுவாங்க. நீங்க பண்ணிட்டு போன பாவத்தெல்லாம் கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அவங்களுக்கு தேவையானது பண்ணி கொடுத்து மயக்கத்துல இருந்தவங்க கண்ணு முழிக்கும் போது தைரியமா இரு சாமி, ஒன்னும் இல்லை சாமி, சரியாயிரும் சாமி, தைரியமா இரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்து கைய பிடிச்சு அவங்களுக்கு தைரியம் சொல்லி, இறந்தவங்க குடும்பத்துக்கு பக்கத்துல போய் நின்று அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி, இறந்த உடல்களுக்கு மலர் வளையெல்லாம் வச்சு திரும்ப வீட்டுக்கும் போய் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுத்து, இதெல்லாம் பண்றதுக்கு பேர் தான் ரவுடினா நாங்க நெஞ்ச நிமிர்த்தி சொல்லுவோம். மக்களுக்காக இவ்வளவு விஷயம் பண்றதுக்கு பேரு ரவுடித்தனம்னா, உங்களுடைய அகராதியில இதுக்கு பேர் தான் ரவுடினா நெஞ்ச நிமிர்த்தி சொல்லுவோம், நாங்க ரவுடிங்க தான்.
மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன், கரூர்ல நடந்த துயர சம்பவத்துல உங்களுடைய மனைவி இதே மாதிரி வந்து கூட்ட நெரிசல்ல மிதிப்பட்டு எலும்பு நொறுங்கி உயிர் போயிருந்தா, இது மாதிரி வேற யாராவது வந்து உங்களை தத்தெடுத்துக்கிறேன்னு சொன்னா நீங்க சரின்னு போயிருவீங்களா? உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ம்? ஆதவ் அர்ஜுன், நீங்க இவ்வளவு நல்லா பேசுறீங்கல்ல, மக்களுக்காக மக்களுக்காக மக்களுக்காகன்னு. விசிகால இருந்து உங்களை ஏன் துரத்தி விட்டாங்க? டிஎம்கேல இருந்து உங்களை ஏன் துரத்தி விட்டாங்க? தாவேக்கால இருந்து உங்களை ஏன் துரத்த போறாங்களோ அதுக்குதான். ஆதவ் அர்ஜுன், நீங்க அடிக்கிற சொம்பெல்லாம், நீங்க சொன்னீங்கல்ல விஜய் வந்து நிறைய இடத்த பார்த்துட்டு வந்திருக்காரு, அவருக்கு வந்து யாரும் அட்வைஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, அவருக்கு எல்லாமே தெரியும்னு. அதான் சொல்றோம், நீங்க அடிக்கிற சொம்பெல்லாம் ஒரு கட்டத்துல அவருக்கும் தெரியும். ஒருத்தன் தன்னை இவ்வளவு புகழ்றான்னா அந்த இடத்துல ஆபத்து இருக்குன்னு அறிவார்ந்த தலைவன்னா விஜய்க்கு கண்டிப்பா தெரியும். உங்களுடைய சொம்பு ஒரு நாள் மண்ணை கவ்வும். ஓகே மக்களே, ஆதவ் அர்ஜுன் அப்படின்னா யாருன்னு ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, தமிழ்நாட்டு மக்களை தலைகுனியாமல் தன்மானத்தோடு காத்து வரும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நாயகன் மாண்புமிகு முதல்வரையும் திமுகவையும் சேர்த்து பிஜேபியிடம் அடக்கு வைக்க துடித்துக் கொண்டிருக்கும் பிஜேபியின் மாமா பையன்தான் ஆதவ் அர்ஜுன். ஓகே மக்களே, இதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு போதும் துணை போக மாட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.